வணக்கம் நேயர்களே, ponraj மீடியாவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவில் malai thuvarai kulambu உருளைக்கிழங்கு பொரியலையும் வித்தியாசமான முறையில் நம்மிடம் செய்து காட்டுகிறார் திரு ராஜபாலன் அவர்கள்.
தம்பி, இன்னைக்கு என்ன பண்ணுறோம்னா, எப்போதும் நம்ம வந்து காலை வணக்கம் காலை வணக்கம் தான் சொல்லுவோம். இன்னைக்கு என்ன பண்ணோம்னா, இன்னைக்கு காலையில் சமையல் எது நான் சிம்பிளாக அது வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டோம். மத்தியானம் சாப்பாடு தான் மெயினாக. நம்ம வந்து மத்தியானம் சாப்பாட்டுக்கு தான் நல்ல குழம்பா கேட்பாங்க. இன்னைக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறோம்னா, இப்போ எல்லாரும் மார்க்கெட்டில் எல்லாம் எப்போதும் அது சீசனுக்கு வராது. இந்த மலந்தவரம்னு பச்சை காய் விற்பாங்க. அது மார்க்கெட்டில் விற்பாங்க. பெரிய பெரிய காயாக்கு நம்ம விரல சோடு கிடைக்கும். அது வந்து செலவாட்டி குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும். செலவாட்டி திக்கா குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும், குழம்பும் நல்லா இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, அந்த பச்சை கொட்டையை வந்து மத்தியான சாப்பாட்டுக்கு வந்து கடைஞ்சி கடைஞ்சி வந்து சாப்பாட்டுக்கு அதுக்கு என்ன செய்முறைன்னு நான் கிச்சன் ரூமில் காமிக்கிறேன்பா. தம்பி, நம்ம மத்தியானம் நம்ம வந்து மலர்ந்தவரன்னு சொன்னோம்லப்பா, அது காய் வந்து பாருங்க, நான் லைவாக காமிக்கிறோமாதா. நாங்கள் நம்ம காட்டில் இருந்தது ஒரு 2 செடி போட்டிருந்தேன். இந்தா காய் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் பாரு. மலர்ந்தோரன்னு மார்க்கெட்லாம் இப்போ விற்கிறாங்க, நான் பார்த்துருக்குறேன்பா. மார்க்கெட்டில் இது சீசனுக்கு தான், ஏதோ ஒரு சீசனுக்கு தான் வரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு ஐயா செஞ்சு காமிச்சாங்க, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதனால என்ன பண்ண, குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும். நம்ம கறி குழம்பு மாதிரி ஆட்டி செலவாட்டி குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும்பா சாப்பாட்டுக்கு. நாங்கள் என்ன பண்ணோம்னா, கடைஞ்சி வந்து சாப்பாட்டுக்கு நான் காமிக்கிறோம். அந்த காய் வந்து இப்போ உரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறோம்பா. இந்த காய் வந்து பச்சை காய் தான். அப்படி உரிச்சிங்கன்னா கொட்டைதா நல்லா ஒரு கொட்டைப்பாரு, பெருசு பெருசாக பச்சை கொட்டையாகும் போது நம்ம கடைஞ்சி சாப்பிட்டா நல்லா இருக்கும்பா. நம்ம வந்து பருப்பு குழம்பு வச்சாக்கா ஒவ்வொருத்தர் வந்து மந்தமாக்குது, இல்லை பருப்பு குழம்பே வைக்கிறாங்க, கத்திரிக்காயும் முருங்காயும் போட்டு போட்டு குழம்பு வைக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. இது கொஞ்சம் மாற்றி செஞ்சு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோ, சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்காங்க பாதா. இந்த மாதிரி எல்லா காயும் வந்து உரிச்சு எடுத்து ஒரு 1/4 கிலோ.
இது வந்து மலை துவரையா?
இது மலந்தோரை.
சரி.
மலந்தோரைனா காய் பெருசு பெருசாக இருக்கும்.
சரி.
நம்ம வந்து இந்த மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன, நம்ம வந்து மலர்ந்த வரை நம்ம உரிச்சோம்லப்பா, அது வந்து நம்ம பச்சை காய். இப்போ எல்லா இடத்துலையும் வந்து இப்போ சீசனு. ஒவ்வொரு இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வீட்டில் தண்ணி புழங்குறாங்கல்ல, அந்த தண்ணி புழங்குற இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கிட்ட ஒவ்வொரு அந்த மலர்ந்த வரை ஒவ்வொன்று 2 செடி வச்சிருவாங்க. விதை போட்டாக்க அது என்ன ஆகுதுன்னா அப்படியே மரம் மாதிரி பெருசாக வரும். அப்போ என்ன ஆகுதுன்னா அது வந்து எப்போதும் 365 நாள் அது காய் காய்ச்சிக்கிட்டே இருக்காது. அது மக்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, வீட்டு பெண்களுக்கு வந்து அது வந்து சமையலுக்கு கொஞ்சம் உதவுது. பச்சை காய் வந்து சுண்டலும் சுண்டல் தாளிச்சும் சாப்பிடுவாங்க, செலவாட்டி குழம்பும் வைப்பாங்க, அது வந்து கடைஞ்சும் சாப்பிடுவாங்க. 3 செய்முறை கடைஞ்சி சாப்பிட.
சரி.
இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, கடைஞ்சி சாப்பிட்றதுக்கு தான் நாங்கள் இப்போ பண்ணுறோம். அதான் பாரு, உரிச்சு வச்சுக்கிட்டோம் பாரு, நம்ம கலரு பாரு, நம்ம காடை முட்டை மாதிரி கலரு கலராக கலரு கலராக, வெள்ளை கலரு
சரி சரி.
இது வந்து மணந்துவரை.
மலர்ந்து வர, மலர்ந்து வரனா பெரிய மரம் மாதிரி வரும்.
ஓ, மறந்தவரை.
மலை மலை அதாவது ஃபாரஸ்ட்ல இருக்குதுல்ல, அந்த அது அந்த அதுக்கு தான் மலர்ந்தவருங்கிறது.
ஆ. சரி சரி.
மலர்ந்தவரை மரம் மாதிரி வரும்.
சரி.
அதுக்கு தான் நாங்கள் தப்பாரு எல்லா இடத்துலையும் இப்போ சந்தையில விற்கிறாங்க, மார்க்கெட்டில் விற்கிறாங்க. அது என்ன கிலோ கம்மி தானே, ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோ, ஒரு வேளை குழம்பு நம்ம சாப்பாட்டுக்கு மீதி ஆகுதுல்லப்பா.
சரி சரி.
பச்சை கொட்டை சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி இப்போ வந்து சட்டியில் தான், சட்டி வந்து தண்ணி சூடு ஏறிக்கிட்டு இருக்குது. கொட்டை சேத்துறோம், மெதுவாக போடுங்கப்பா. தக்காளி காய், தக்காளி பழம், இந்த மாதிரி செங்காயை போடுங்க, நல்லா இருக்கு. புளிப்பு கொஞ்சம் சேர்த்து கிடைக்கும்.
ம்.
ரொம்ப பழுத்து காய வேண்டாம். இந்த பழுத்து பழம் கூட வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி செங்காயை ஒரு 3 காய் போடுங்க. கொட்டை நாங்கள் நிறக்க சேர்த்திக்கிறோம்ல, அதனால என்ன பண்ணுங்க, இப்படி ரெண்டா போதுங்க போடும்.
சரி.
நம்ம தாளிக்கு நம்ம வறுக்கிறோம்ல, அப்போ அதுக்கு தான் நாலாக புழக்கணும்.
சரி சரி.
இதுக்கு இப்படி ரெண்டா போட்டுங்க, 3 பழம் போடுங்க. அடுத்ததுதான் ஒரு 4 சின்ன வெங்காயம், ஒரு 5 பல்லு பூண்டு, பூண்டை வந்து தட்டி போடுங்க.
சரி.
இது இதுலேயும் சேர்த்துங்க, இதுலேயும் சேர்த்துங்க.
சரி. ஆ. ம்.
அப்புறம் அடுத்தது நாங்கள் கொஞ்சம் நிறக்க சேர்த்துறதுனால நாங்கள் 7 மிளகா சேர்த்துறோம். நீங்கள் அந்த மெட்டீரியல் பார்த்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்காங்கப்பா.
சரி சரி.
நாங்கள் மெட்டீரியல் கொஞ்சம் நிறைய சேர்த்துறதுனால நாங்கள் 7 பச்சை மிளகாய் சேர்த்துறோம். இவ்வளோ தான் வேலைப்படுறதுக்கு. அப்புறம் வந்து வெந்த விட்டு நம்ம கடைஞ்சி அப்புறம் தாளிப்பு போட்டு சாப்பாட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இன்னொன்று என்ன செய்யணும்னா, மத்தியானம் இடம் வெறும் குழம்பு, வெறும் கொட்டை குழம்புல எப்பறம் சாப்பிட்றது, இப்படி எல்லாரும் நம்ம ஆளுக்கு வந்து சைடில் கையை வச்சு கையை வச்சு பழக்கம் வந்துருச்சு. அதுக்கு தான் என்ன பண்ணுறோம்னா, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், நாங்கள் இன்னைக்கு வந்து அட்டகாசமாக செஞ்சு காமிக்கிறோம். மத்தியானம் எப்பறம் வெறும் குழம்புலேயே சாப்பிட்றது அப்படின்னு ஒவ்வொருத்தர் நினைக்கிறாங்களா, அதுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணோம்னா சிம்பிளாக வந்து இது வந்து நாங்கள் இதை வந்து யாரும் ஒதுக்க மாட்டாங்க, அடே அப்பா அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை இந்த உருளைக்கிழங்கு தான், உருளைக்கிழங்கு ஒரு அரை கிலோ, அந்த உருளைக்கிழங்கு நாங்கள் என்ன மெத்தடில் செய்யறோம்னு நாங்கள் பாரு இப்போ லைவாக காமிக்கிறோம்.
சரி சரி.
இது என்ன பண்ணுங்கன்னா, இது இப்படி வாழை இருக்குது சாமி, இந்தா இந்தா இப்படி இப்படி வாழை அரிங்க, இப்படி வாழைதா மீன் மாதிரி தான் அப்படியே நம்ம நெத்திலி கருவாடு இருக்குதுல்ல, நெத்திலி கருவாடு மாதிரி தான் அப்படி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக அரிங்க.
சரி. ஆ.
அப்படியே பார்க்கறதுக்கு வந்து ஒரு மாடலாக இருக்குதா. இந்த மாதிரி அரிஞ்சு தா லேசு லேசாக லேசு லேசாக நம்ம நெத்திலி கருவாடு மாதிரி அரிஞ்சு தண்ணியில் போட்டுக்காங்க.
ஆ.
இப்போ அது பாட்டு கொட்டை தக்காளி பழம் பச்சை மிளகா எல்லாம் மூணு வேவுதுப்பா.
சரி.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா உருளைக்கிழங்கு பக்கத்து அடுப்புலேயே வச்சு உருளைக்கிழங்கு நான் வந்து செய்முறையை ஒவ்வொன்றா காமிக்கிறேன்.
ஆ. சரி. ஆ.
நீங்கள் எப்படி பாருங்க, ஐயா எப்படி செய்கிறாருன்னு சொல்லி பாருங்க.
சரி. சரி.
அட்டகாசமாக இருக்கும்.
சரி.
எண்ணெய் கொஞ்சம் கடலை எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து தான் ஊற்றணும்.
ஆ.
இது கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து ஊற்றுங்க.
ஆ.
தம்பி எண்ணெய் காஞ்சிக்கிச்சுப்பா.
ம். ம்.
நான் எண்ணெய் கடுகு கலப்பு சேர்த்துங்க ஃபஸ்ட்டு தான்.
சரி.
கடுகு கலப்பு சேர்த்துங்க. அடுத்தது வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து போடுங்க. அடுத்தது பெரிய வெங்காயம் போடுங்க, சின்ன வெங்காயம் வேண்டாம். இப்போ அனல் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்காங்க. இந்த பெரிய வெங்காயம் இப்படி வாழ் வாழா வாழ் வாழா இப்படி போடுங்கப்பா. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் எண்ணெயிலே சேர்த்துங்க. பற்றி பெரிய வெங்காயம் கருவேப்பிலை இதெல்லாம் வேகும்போது என்ன பற்றி நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. அந்த நம்ம எப்படி உருளைக்கிழங்கு நம்ம வாழ் வாழ அரிஞ்சோம்ல அந்த மாதிரி அதுக்கு இது இந்த மாதிரி மாடலாக தான் செய்யணும். இல்லை இப்போ நாகரிகம் ஆக ஆக எல்லாமே சாப்பிட்றதுக்கு கூட அப்போ வந்து ஒரு இது மாடலாக தானே கேட்குறாங்கப்பா. நாங்கள் அந்த காலத்துலாம் எந்த மாடலு சாப்பிட்டாங்க, எதை கொடுத்தாலும் சாப்பிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. உருளைக்கிழங்கு நம்ம அரிஞ்சோம்ல வாழ் வாழா, தண்ணி இல்லாமல் போட்டோம்ல, தண்ணியில் தான் அரிஞ்சு போடணும்.
ஆமா. ஆ.
இப்போ வந்து அப்படியே சேர்த்துங்க. எப்படி இருக்குது பார்த்தியா? நம்ம நெத்திலிக்கை ரோடு பார்த்தா எப்படி தெரியுதுல்ல, அந்த மாதிரி இருக்குதா இல்லையா? அதான்
ஆமா, ஆமா.
இப்படி தான் இதுக்கு வந்து எண்ணெய், இது பேர் எண்ணெய் உருளைக்கிழங்கு. நம்ம சிம்மில் தான் வைக்கணும்.
ம்.
இது எப்படி வந்து ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் கூட ஆகும்.
சரி.
இந்த எண்ணெயிலே வேகும்போது டேஸ்ட் வந்து 100க்கு 100 அப்படியே கிடைக்கும்பா. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ உருளைக்கிழங்கு போட்டு எண்ணெயிலே வதங்குதா, இப்போ என்ன பண்ணுங்கன்னா கல் உப்பு சேர்த்தி போடாதீங்க.
சரி.
அந்த கிழங்கு தக்கன இந்த மாதிரி தூள் உப்பு சேர்த்துங்க.
ஆ. சரி.
தூள் உப்பு கொஞ்சம் சேர்த்திக்காங்க. இந்த கிழங்கு எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தக்கன கல் தூள் உப்பு சேர்த்திக்காங்கப்பா. போட்டுமாப்பா.
ஆ.
இப்போ நம்ம அப்படியே வந்து கிளறலாம். மிளகு பொடி இப்போது போட்டுறாதீங்க.
ம்.
மிளகு பொடி போட்டால் இப்போ வந்து கிழங்கெல்லாம் கறி போயிடும், கிழங்கு வேவாது.
ம். ஆ.
இப்போ போடக்கூடாது.
ஆ.
நம்ம இறக்குற பக்கமாக தான் போடணும்.
ம்.
இப்படி செஞ்சு கொடுத்தா யாருனாச்சும் வேண்டான்னு சொல்லுவாங்களா?
வந்து இந்த எண்ணெய் உருளைக்கிழங்குன்னு சொன்னோம்ல, இந்த மாதிரி நம்ம சிம்மிலேயே வச்சு இந்த மாதிரி மேலே ஒன்று வச்சு அப்படி மூடி போடுங்கப்பா. இப்படி வச்சு மூடி போட்டு சிம்மில் வச்சிருங்க. அது அப்படியே இந்த மேலே ஆவியும் கீழே சூடும் அப்படியே கிழங்கு நல்லா வெந்துடும்.
சரி.
அப்புறம் நீங்கள் பார்த்துக்கிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக இறக்கும்போது மிளகுத்தூள் போட்டு அப்போ பெரட்டி இறக்குங்க.
சரி.
இப்போ மிளகுத்தூள் போட்டிங்கன்னா காரம் வந்துடும், கிழங்கு கரியர்னு ஆகி போயிடும், கிழங்கு தீஞ்சு போயிடும், கிழங்கு வேவாது. இறக்க பக்குவமாக தான் நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்தணும், இப்போ சேர்த்தி போடாதீங்க.
ஆ.
கொட்டை வெந்துக்குச்சுப்பா. இந்த உருளைக்கிழங்கையும் நம்ம ஒரு பெரட்டணும்ல,
சரி. ஆ.
பெரட்டி விடணும்ல, இல்லைன்னா அடிப்படி அடி உக்காந்துக்கும்ல, அப்படியே பெரட்டி விடலாம். அப்படி எண்ணெயிலேயே வேகட்டும்பா. இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து மெல்லிசான பொருள் தான், அதான் இருந்தாலும் நல்லா வேகும் போது நல்லா கொஞ்சம் சிவப்பு கலராக கொஞ்சம் செங்கலராக கருகிற வரலும் கொஞ்சம் வேகணும்.
சரி, சரி.
அப்போ தான் டேஸ்ட் நல்லா 100க்கு 100 கிடைக்கும்பா.
ஆ, ஆ.
நம்ம தான் சிம்மில் வச்சுக்கிறோம்ல, பயந்துக்க தேவையில்ல.
சரி, சரி. ஆ.
இப்போ வந்து பக்கத்தில் வந்து கொட்டை வெந்துக்குச்சுப்பா.
ஆ.
வெந்துக்குச்சு.
ஆ.
நம்ம எடுத்து வடித்து கடையிலாம்பா, கடைஞ்சி தாளிச்சிக்கலாம்.
ஆ. சரி. ஆ.
நம்ம கொஞ்சம் வடிச்சுக்காங்க தண்ணி தான், இப்படி கொஞ்சம் வடிச்சுக்காங்கப்பா.
சரி. ஆ.
சூடாக இருக்கும், எனக்கே இப்போ பயமாகுது. அந்த மாதிரி நீங்கள் பொறுத்து செய்யுங்க. தண்ணி கண்ணி கொட்டி பிடிச்சுன்னு வச்சுக்கா. நம்ம கடை தக்கன்னு கொஞ்சோண்டு தண்ணி வச்சுக்காங்கதா.
சரி. ஆ.
கடையிறோம்.
ஆ.
கடையிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம், இதுக்கு வந்து கல் உப்பு சேர்த்துங்க.
சரி.
இது கல் உப்பு போட்டு அந்த நீங்கள் மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரி கல் உப்பு சேர்த்துங்க. அப்புறம் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு கூட பத்தலைனா கூட போட்டுக்கலாம்.
சரி. ஆ, ஆ.
இப்போ கீழே உட்காந்து கடையிற வேலை தான்ப்பா.
ம். சரி.
காலை சூடும், அடுப்பு துணி வச்சுருப்பாங்க.
ம்.
எடுத்து ரெண்டு பக்கம் இப்படி பிடிச்சிக்காங்க. பெண்களை வந்து எல்லாம் சமையலுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி ஆம்பளைங்கெல்லாம் பார்க்கட்டும். இருக்கிறத வச்சு செய்து இதை இதெல்லாம் இருக்கிறத வச்சு சிம்பிளாக செய்கிறோம். நம்ம வீட்டுக்கு முன்னாடி மலந்தவரம் இருக்கும், மார்க்கெட்டில் இருக்கும், சந்தையில் விற்கிறாங்க. இப்படி வாங்கிட்டு வந்து சிம்பிளாக ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இப்படி செஞ்சு சாப்பிட்டா போதுமே. பாருப்பா மஞ்சிக்கிச்சுப்பா.
சரி.
அதா நல்லா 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 கடைப்பட்டுச்சு. இது என்ன பண்ணோம்னா, நாம் இந்த வடித்த தண்ணிக்குதுல இந்த தண்ணியை ஊற்றி ஒரு பாத்திரத்தில் மாற்றி இந்த சட்டிலேயே தாளிப்பு போடலாம்.
சரி.
தாளிப்பு போடலாம்பா, நல்லா இருக்கும்.
சரி.
அப்புறம் நம்ம சாப்பாடு தான் உருளைக்கிழங்கு வெந்துட்டு இருக்குது.
ஆ.
அப்புறம் சாப்பாடு போட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான்பா.
சரி.
இந்த உருளைக்கிழங்கு வந்து 95% வெந்துக்குச்சுப்பா. இதான் லாஸ்ட்டாக தான் மிளகுப்பொடி
ஆ.
போட்டு அப்படியே லைட்டாக கிழங்கு நல்லா வெந்துக்குச்சு.
ஆ.
புது கிழங்கு குயிக்க வந்து போச்சுப்பா.
சரி.
இது அவ்வளோதான்.
ம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து இறக்கி வச்சுட்டு இதா பார்த்து அப்படியே இருக்குது பார்த்தியா?
ம். ஆ.
நம்ம கத்திரிக்காய் மாதிரி நம்ம இந்த நெத்திலி கருவாடுன்னு சொன்னோம்லதா, அதே மாதிரி தான் இருக்குது.
ஆ. ஆ. சரி. ஆ.
இந்த துவர குழம்புக்கு துவர கொட்டாக தாளி போடலாம்பா.
ஆ. ம். ம்.
ஆ போதும்பா
ஆ.
தம்பி.
ஆ.
இந்த எண்ணெய் காஞ்சிக்கிச்சுப்பா. இந்த கடுகு கலப்பு சேர்த்துறம்பா.
சரி. ஆ. ஆ.
இந்த பாரு, என் சட்டிங்கிறதுனால அப்புறம் மெதுவாக தான் சூடேறுது.
ம்.
அப்புறம் அடுத்தது வந்து இதை கொஞ்சோண்டு சீரகம் அதுலேயும் சேர்த்துங்கதா, இதுலேயும் சேர்த்துங்க.
ம். சரி.
அடுத்தது வந்து ஒரு 2 கத்து கருவேப்பிலை போடுங்க.
ஆ.
ஆ நல்லா பொரியுதாப்பா.
ம்.
அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு 10 சேர்த்துங்களா.
ம்.
ஆ சின்ன வெங்காயம் சேர்த்தனா என்ன ஆகுது, நல்லா இருக்கும். ஆ அப்படியே கிண்டி விடுங்க சாமி.
ம்.
ஆ இப்போ நம்ம கடைஞ்சோம்ல, இதை எடுத்து நம்ம கொட்டிக்க வேண்டியதுதான்.
ம். சரி.
இது அவ்வளோதான் வேலை தான்,
ஆ.
அவ்வளோதான் வேலை.
ஆ.
கொஞ்சம் கொதி வந்த எடுத்து இறக்கணும், கொஞ்சம் கொதிக்கணும்.
ம். ம்.
இப்போ நம்ம கொதிக்காததுக்கு முன்னே உப்பு பார்க்கலாம்.
ம்.
அல்லது அப்புறம் குழம்பாகுதா, நம்ம சாப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டுமாதா.
ம். ம்.
ஆ எப்படி இருக்குது பார்த்தியா?
ம்.
இது வந்து சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும்பா.
ம். அதே மாதிரி எடுத்து விடுங்க ஒரு.
இதா பாருதா, நல்லா திக்காகுதா பாருதா.
ம். ம்.
ஆ நம்ம உப்பு பார்க்கலாம்பா.
ஆ சரி.
ஆ தம்பி,
ம்.
யாருனாச்சும் வேண்டான்னு யாருனாச்சும் வாயில சொல்லிவிட்டாங்களா?
ம்.
நான் அவங்களுக்கு வணக்கம் போடுறேன் தம்பி.
ம். சரி, சரி. ஆ.
அட்டகாசமாக இருக்குது தம்பி சாப்பாட்டுக்கு, அட்டகாசமாக இருக்குது தம்பி.
ஆ. சரி, சரி. ஆ.
ம் ம் ஆ எப்படி பார்த்தியா?
ம்.
ஆ உப்பு கிப்பு எல்லாம் சரியா போச்சுப்பா.
சரி. ஆ.
ஆ இல்லை, இந்த கொதி வந்துருச்சு.
ஆ.
இந்த லைட்டாக கிண்டி விடுங்க. இந்த கொதி வந்துருச்சு பாருதா.
ம்.
ஆ இது கொதிக்கிட்டதா.
ஆ.
அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பாடு போட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
ஆ. சரி, சரி. ம்.
தம்பி, நானே செஞ்சு நானே சாப்பிடக்கூடாது, இருந்தாலும் மக்களுக்காக நம்ம வந்து செஞ்சு காமிக்கிறோம்லப்பா. மக்களுக்காக தான் நம்ம செஞ்சு காமிக்கிறோம், மக்களுக்கு பயன்படுது, நாமளும் கொஞ்சம் சுவையாக சாப்பிட்றோம். இதே மாதிரி ஐயா செஞ்சு காமிச்சாருங்க அப்படின்னு சொல்லி அவியும் நமக்கு வந்து மனுஷில் பதியும் இல்லை. அதுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணோம், உங்களுக்காகவும் நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம். அப்புறம் நாங்களும் வந்து சுவையாக சாப்பிட்றோம். அப்புறம் செஞ்சதை நான் வந்து நானே சாப்பிட்றேன்பா, இருந்தாலும் நான் செஞ்சதை நானும் செஞ்சு பாராட்டக்கூடாது, இருந்தாலும் சரி மக்களுக்காகத்தான் நம்ம வந்து செய்கிறோம். இது ஆர்ட்டுமா சுடுது ஆர்ட்டும். எந்த பொருளையும் சூடாக சாத்தக்கூடாது. காப்பி டீ ஒன்று தான், காப்பி டீ ஒன்று தான் சூடாக சாப்பிடணும் ஒழிஞ்சு சாப்பாட்டை பொறுத்தவரையிலும் சூடாக சாப்பிட்றவங்களுக்கு என்ன ஆகும்னா பல்லு கொட்டி போயிடும். பல்லு அதுக்கு தான் சூடாக சாப்பிடக்கூடாது, சூடாக சாப்பிடக்கூடாதுன்னு பெரியவங்க அப்போ சொல்லுவாங்க. ஏய் சூடாக சாப்பிடாதீங்களா, பல்லு கொட்டி போயிடும், பல்லு கொட்டி போயிரும்னு நம்ம படிக்காத ஆளுங்களே நம்ம அப்போ சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா எந்த பொருளும் வந்து சாப்பாட்டை பொறுத்தவரையிலும் களி ஒன்று சூடாக சாப்பிடலாம், இது வந்து சூடாக சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டுமாப்பா தம்பி? இந்த உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்துக்கிறேன்பா. இந்த செம்மன்னு சொல்லுவாங்கள்ல, அடே அப்பா செம்மையா இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதே தான்.
சரி, ஓகே.
இந்த உருளைக்கிழங்கு புது கிழங்கு எதுக்கும், இந்த துவரங்கொட்டை பச்சை கொட்டைக்கு எதுக்கும், சாப்பாட்டுக்கு எதுக்கும். உண்மையிலே வந்து மக்களுங்க நீங்கள் சாப்பிட்டு வந்து ஐயாவுக்கு வந்து கமாண்டில் வந்து சொல்லுங்க சாமி. இதே மாதிரி செய்முறை நீங்கள் வந்து செஞ்சு பார்த்து ஐயாவுக்கு வந்து கமாண்ட் பண்ணுங்க சாமி. நம்ம இந்த காலையில் மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன செஞ்சு காமிச்சோம்னா, இந்த பச்சை துவரங்கொட்டை மலந்தோரம்னு சொல்லும்ல, அதை நாங்கள் சாப்பாட்டுக்கு எப்படி நல்லா இருக்கும்னு சொல்லி அதை செஞ்சு காமிச்சோம். அப்புறம் வந்து இந்த எண்ணெய் உருளைக்கிழங்கு எண்ணெயிலே வதக்கிறது அது செஞ்சு காமிச்சோம். ரெண்டுமே வந்து நல்லா இருக்குது பாட்டு, 100க்கு 100 தான் நல்லா இருக்குது. நல்லா சுவையாக செஞ்சு சாப்பிட்டோம். மக்களுங்களுக்கு அதுக்கு பயன்பட்டு தான் நாங்கள் அதுவும் காமிக்கிறோம். நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் 100க்கு 100 நீங்கள் செஞ்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க சாமி. இந்த ponraj media சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத இந்த ponraj media சேனலுக்கு ஆதரவு கொடுங்கப்பா.
சரி, ஓகே.